நான் உன் பக்கத்தில் வரக்கூடிய நாளுக்காக ஏங்கினேன். அதற்காக நான் செலவழித்த நேரம் முடிந்துவிட்டது. விதி நம்மை பிரிக்குமென்று இருந்திருந்தால் கடவுள் உன்னை எனக்கு அறிமுகம் செய்திருக்க மாட்டார். நீ என்னோடு உறுதியாயிருந்ததை பார்த்து ஒருவேளை கடவுள் குழம்பி போயிருந்திருக்கலாம். என் இதயத்தில் இருந்த வெற்றிடங்களை உன்னால் மட்டும்தான் நிரப்ப முடிந்தது. நீயும் நானும் அன்பினால் மட்டுமே ஒன்றிணைந்தோம். உன்னுடனான நினைவுகள் மதிப்புக்குரியது. உன்னைப் போல் அவற்றை என்னால் இழக்கவே முடியாது. எக்காலத்திலும் என் மரண நேரத்திலும் கூட. என் முகத்தில் கொஞ்சம் புன்னகையை மிச்சம் வைத்துவிட்டு நீ என்னோடு இருந்ததற்கான எல்லா தடயங்களையும் அகற்றிவிட்டேன். என் சார்ந்தது ஏதேனும் உன்னிடமிருந்தால் நீயும் அந்த ஆதாரங்களை அழித்துவிடு. இல்லையென்றால் நாளடைவில் அது உன்னையே அழிக்கும் ஆயுதமாக மாறிவிடக்கூடும். என்னுடன் இருக்குமாறு நான் யாரையும் இதுவரை வற்புறுத்தியதே இல்லை. நான் இல்லாமல் நீ நன்றாக இருக்கும்போது நான் உன் வாழ்க்கைக்குள் வருவதுதான் தொந்தரவு. நான் இப்போது உன்னை தேடாதது போல் என்ற ஒரு நாள் நீயும் என்னை தேடாதே. ஒருவேளை நான் இந்த உலகத்தில் எங்கேயோ உயிரோடு இருந்தாலும் உனக்காக இருக்க மாட்டேன். என்னோடு இருந்த காலங்களின் அன்பிற்கும் அரவணைப்புகளுக்கும் நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
மறைந்ததே என் சிறு கனவுகள், அது மீண்டும் கிடைக்குமா? உடைஞ்சு உடைஞ்சு போனேனடா உன்னால நான் இங்க. தொலைஞ்சு தொலைஞ்சு போகுதடா நம் காதல் பாருங்க.